ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி? முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார், திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்குது சார். இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்கே படிக்க ஆளுங்களே கிடையாது. நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க sir.
First I would like to address the director Sriram sir. ஏன்னா வந்து he has created his own genre.
பிகினிங்ல நான் நினைச்சேன் சும்மா ஹிந்தி ஃபிலிம் தான் பண்ணுவேன், விஜய் ஃபர்ஸ்ட் ஹிந்தி ஃபிலிம் அந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன்.
Ah.
அதுக்கப்புறம் நாங்க ஆரம்பிக்க ஆரம்பிச்ச அப்புறம் ஒரு ஐடியா வந்தது, why not தமிழும் எனக்கு நானும் இங்க நான் நான் I am also Tamilian. நான் இங்கே இருந்ததில்லை, நான் பாம்பே பூனா அங்கே தான் இருந்திருக்கேன். ஸோ நான் நினச்சேன் எனக்கு ஒரு ஒரு டிசையர், ஒரு விஷ் இருந்தது, ட்ரீம் இருந்தது, தமிழ்லேயே ஒரு ஃபிலிம் பண்ணணும்னு எப்போவாது. Kumar Raja's team of writers, they are sitting there. அவரும் என்ன ஹெல்ப் பண்ணார் நிறைய. தமிழ் ஆடியன்ஸ்ல எனக்கு என்னோட படம் அவருக்கு பிடிக்கும்.
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். எனக்குமே ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அது எப்படி நடந்தது எனக்கும் தெரியல. சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளே வந்து உட்காந்துக்கும் போல இருக்கு. அந்த மாதிரி உட்காந்த விஷயம் தான் நான் இவர் மேரி கிறிஸ்மஸ் அப்போது நான் பா மெல்போர்னில் அவரை பார்த்தது. வரும்போது அவர் நைன்டி சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார். அவரோட ஃபஸ்ட்டு படம் தான் என் பர்த்டே தான் ரிலீஸ் ஆயிருக்கு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான். அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராகவன் ஒரு பையன் வந்திருக்கான், ராம்கோபால் வர்மாவோட அசிஸ்டண்ட்டு, படம் பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்தான் சார். சாரி சார். அப்போது நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம். அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பத்லாப்பூர்னு ஒரு படம் பார்த்தேன். எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. யாராவது தமிழில் அது பண்ணுவாங்க, எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது. அந்த ரீமேக் யாருமே பண்ணல. அது அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா இருந்தது. நவாசுதீனோட ரோல் பிரமாதமாக இருக்கும். ஸோ இது இதுதான் பத்னி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதோ விட ஒரு நாள் இந்த மனுஷனோட வேலை செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது. அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர் கிட்ட என்கிட்ட பேசினார், ஒரு தொடர்பும் இல்லை. அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து ஒரு வேளை நம்மளை கழட்டி விட்டாங்களா, வேறு யாராவது பார்த்தானா தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன். ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்தநாள், அது சஞ்சய் ராவுத்ரே அவர் தான் ப்ரொடியூசர், ஃபோன் பண்ணேன். அக்ரிமெண்ட் போடலாம் தான் என் பிறந்த நாளைக்கு போடலாமா சார், கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு. எனக்கு அப்போ தெரியாது என் கசினாத்தி ரிலீஸ் ஆனது ஜனவரி பதினாறுங்கிறது. ஸோ அதே சாக்கை வச்சு சொல்லிடலாம்னு சொல்லி சொன்னேன். ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க. ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தது, ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும்.
தமிழ் சினிமாவில் வந்து சூர்யா அப்படின்னு ஒரு ஹீரோ அறிமுகமாயிருக்காரு பீனிக்ஸ் அப்படிங்கிற படத்துல. அந்த ஹீரோ அறிமுகம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் இன்னொரு இன்னொரு கண்டினியூ, அந்த ஹீரோ வந்து எத்தனை பேருக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரியல. அந்த ஹீரோட அப்பா வந்து இந்த படத்துல கத்ரினா கைஃப் கூட முத்த காட்சி எல்லாம் நடிச்சிருக்காரு. அந்த அனுபவத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
சூர்யா பற்றி அவரே பேசுவார் சார். ரெண்டு பேரும் அந்த விஷயத்தில் பேசக்கூடாதுன்னு முடியல இருக்கும். அதனால் அதை அவன் பார்த்துப்பான். அதனால தான் அவனோட இதுக்கு முன்னே போகல, அவனே அவனோட பார்த்துக்கிட்டுங்கிறது தான். ஸோ அது அவனோட விஷயத்த அவன்கிட்டே கேளுங்க பெட்ரு. இவ்வளோ படத்தில் உங்களுக்கு அது மட்டும் தான் தெரிஞ்சிட மாதிரி நான் அதை போய் என்னன்னு சொல்கிறது.
ஐயோ, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டேன். கெட்டா கூட நடிக்கிறது பெரிய ஆச்சரியம் தான் எனக்கு. நான் முதல்ல ஏன்னா எல்லாருக்குமே இந்த படத்தில் நாங்கள் ரெண்டு பேர் பேருன்னு சொல்லும்போது மற்ற எல்லாரும் எவ்வளோ சந்தேகப்பட்டாங்களோ தெரியல. ஆனால் நான் ஒருத்தர் கூட நம்பவே இல்லை. ரெண்டு பேரையும் வந்து ரெண்டு பேரையும் பேராக எப்படி கற்பனை பண்ணி பார்க்குற கூட எனக்கு தெரியல நிஜமாவே. அது எப்படி அவர் யோசிச்சாரும் கூட எனக்கு தெரியல. ஆனால் படம் பார்த்து எல்லாருக்கும் அந்த கேள்வி தான் அந்த படம் பார்க்குற ஆர்வத்தை தூண்டுதுன்னு நான் நினைக்கிறேன்.
So it's the first time you're shooting in two different languages, bilingual, proper bilingual, right? So can you tell me a little bit about that experience and the decision behind having two drastically different cuts for the trailer as well? Uh, because, I mean, wha- what was the, the idea behind that? Like, did you take into consideration the kind of trailers that are coming out in Tamil and how it's different from Hindi? Was that something that you guys discussed about?
No, I just wanted to sort of, uh, ensure that people do not think it's a dubbed film, because today any film you see, it will be Hindi, Te-, Tamil, Telugu, you know, it will be in all languages almost, you know. So I didn't want to, because for all the work that's happened and there are different actors, uh, supporting actors and so on. So I, I just decided, okay, the poster will be designed by two different people. Tamil trailer is a very beautiful, you know, very, very true to another kind of uh, the soul of the film, you know.
முன்னாடிலாம் வந்து ஹிந்தி சினிமாவுக்கு போகிறது வந்து அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சில வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ நிறைய இண்டஸ்ட்ரிலேருந்து பீப்புள், டெக்னீஷியன்லேருந்து எல்லாரும் போயிருக்காங்க. இப்போ ஹிந்தி சினிமா தமிழ் ஆட்களை எப்படி மதிக்கிறாங்க? கேட்ரினா கைஃப், ராதிகா ஆப்தே மாதிரி ஆட்களோட ஒர்க் பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அங்கே உங்களுக்கான ரெகக்னேஷன் எப்படி இருக்கு சொல்லுங்க.
முன்னாடி என்ன நடந்தது எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு அஞ்சு படம் பண்ணிட்டேன். நல்ல மரியாதையோடு நான் நல்ல டைரக்டர்ஸோட நல்ல ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த சென்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன். நான் இதுக்கு முன்னாடி கரெக்ட் இதுக்கு முன்னாடி சைரா நரசிம்ம ரெட்டின்னு அந்த சிரஞ்சீவி சார் படம் பண்ணும்போது அங்கே டீசர் லான்ச் போயிருந்தோம். அப்போ வந்து அப்போ ப்ரெஸ் வந்து யாரோ ஒருத்தன் கேட்டார், அந்த சவுத்துக்கு நார்த்துக்கான அந்த வால் இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. அப்போது அப்போது அங்கே மேடையில் இருந்த யாரோ ஒருத்தர் சொன்னார், நான் எனக்கு பேர் தெரியல, இப்போ அந்த ஓடிடி இப்போ அந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து அப்படி ஒரு வாலே இல்லை, அது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னு. அது ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ தமிழ் மட்டும் இல்லை, நிறைய படம் எல்லாம் ஆல்மோஸ்ட் கன்னட படம், ஹிந்தி படம், தெலுங்கு படம், மலையாள படம், எல்லா மொழி படங்களும் ஆல்மோஸ்ட் இப்போது எல்லா லாங்குவேஜிலும் வருது. எஸ்பெஷலி நாலு லாங்குவேஜில் வருது. ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியரான ஆக்டர். கேட்ரினாவாக இருக்கட்டும், ராதிகா ஆப்தே ரொம்ப சின்சியர். ரெண்டு பேரும் அப்ரோச் பண்ணுற விதம் வேறு வேறு இருக்கும். ராதிகா வந்து கொஞ்சம் கூல், ரிலாக்ஸ். கேட்ரினா வந்து ரொம்ப சீரியஸ். பட் ரெண்டு பேரும் ரொம்ப ரெஸ்ப both are very responsible actors. But work பண்ணும்போது சரி, நீங்கள் ஐடியா ஷேர் பண்ணும்போது you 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 get a chance to learn more and more. யாருக்கு விருந்து?
ஓகே, ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி, அந்த அவங்க ஒருத்தன் கேட்ட கேள்வி சொன்ன மாதிரி இந்த கேள்விகளோட படத்தை பார்த்துருங்க. என்ன இது முன்னாடி சொல்ல விரும்பலை, நீங்களும் பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிடும் அது.
Katrina please.
I have a question for Katrina.
Katrina.
Hi, hi. Here, here, here. I have a question. So your Tamil debut you've uh, done with someone who's also making his Tamil debut, and he's already, I mean, so far he's uh, made films in Hindi, uh, so he's always made films with Hindi sensibilities. He's also stepping foot into the Tamil film industry, and so are you. So going forward, will you be doing more Tamil films, and what kind of films do you want to be a part of in the Tamil film industry?
You know, actually, I haven't um, uh, have any preconceived uh, ideas or, or anything in my mind. This actually was an unexpected, it came about unexpectedly. Um, and uh, Sir said he wanted to also make this film in Tamil, and I, I could see that, because uh, I had watched ninety-six and I had watched quite a few of uh, Vijay sir's films, and I could see there was a certain milieu in those films which uh, this could also perhaps, you know, uh, appeal to that audience. And um, I thought it was a very nice idea, but it wasn't like a, a you know, pre-calculated decision. I think it just came organically to everyone.
எனக்கு ஒரு படம் பண்ணுறப்ப வந்து அஹ், எப்படி ஆர்டிஸ்டோட நெருக்கமாகிறது, அப்புறம் யூனிட்டோட எப்படி நெருக்கமாகிறதுன்றது தான் ஒரு முதல் இதாக இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து தியாகராஜா குமாரராஜா சார் அவருக்கு நன்றி சொல்லணும். அவர் தான் என்னைய சார்கிட்ட வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. சார் வந்து தமிழ், அங்கே வந்து ஒரு வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. அதனால ஒரு நம்பிக்கையாக இருந்தது. அப்புறம் நடிகர்களை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், தோழர் விஜய் சேதுபதியா இருக்கட்டும், கவினா இருக்கட்டும், ராதிகா மேடம், இவங்க எல்லாருமே வந்து எனக்கு இவங்கெல்லாம் கூத்துப்பட்டறை மூலமா ஒரு நெருக்கமான ஒரு உணர்வை ஏற்படுத்துவாங்க. ராதிகா மேடத்தோட நான் ஏற்கனவே ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு அருமையான ஒரு படத்தை வந்து உருவாயிருக்கு. எல்லாரும் சார்பாகவும் நான் வந்து தமிழ் ச- இதுக்கு வந்து ஸ்ரீராம் சார் வர்றதை நான் வந்து welcome பண்றேன். எல்லாருக்குமே, கேத்ரினா மேடம் எல்லாருக்குமே நான் வந்து அவங்களை எல்லாத்தையும் வரவேற்று எல்லாருக்கும் நன்றி சொல்லி, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நன்றி சொல்லி, ஊடக நண்பர்களுக்கு இது ஒரு உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு பொங்கல் விருந்தா வந்து இருக்கும்.
நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு. அங்கே அங்கே ஹிந்தி பேசுவாங்க.
Ah.
ஸோ என் பாஸ் வந்து முத முதல்ல சொன்ன வார்த்தை, ஹாத் மே கித்னா பைசா கிந்தி கரோ அப்படின்னாப்புல.
Hmm.
கையில் எவ்வளோ பணம் இருக்குது என்ன அப்படின்னாப்புல. என் பாஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொன்ன ஹிந்தி அது.
Hmm.
ஸோ அங்கே இருந்தது. பட் ஒரு ரொம்ப ஃபோன் சவுண்ட் நல்லா இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு பதினேழு வருஷம் ஆச்சு நான் ஹிந்தி பேசி.
Hmm.
நான் ஃபர்ஸி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஆ.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளோ வந்துருச்சு. இன்னுமே என் ஹிந்தி வந்து எங்களுக்குலாம் தெரியும், ஹிந்தி ஹிந்தி வந்து கொஞ்சம் டடக்கு போட்டக்கு தான் அது.
அதான் அழகா இருக்கு சார், அந்த ஒரு மாதிரி பேசுற வரைக்கும்.
அது ஆனால் நான் இல்லை நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ.
ஆடியன்ஸ் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை.
They they love me. அது வந்து ஒரு பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா.
இங்கே பண்ணும்போது மோஸ்ட்லி அதை ஒரு பல முறை படித்து பார்த்து படித்து பார்த்து பூஜா is there sir இருக்கு, ப- ப- நிறைய பேச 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 அப்புறம் சில இடத்துல அங்கங்கே டப்பிங் பண்ணியிருக்கோம்.
practice. ம் ம் ம்
என்னோட ஹிந்தி சரியில்லாமல் பண்ணியிருக்கோம். மற்றபடி ஒரு அது அந்த துபாயில் வேலை பார்த்து தான் ஒரு ஹெல்ப் ஆயிருந்தது.
ஹெல்ப் ஹெல்ப் பண்ணியிருக்கு. சூப்பர் சார். நீங்கள் ஆல்மோஸ்ட் ஆல் லாங்குவேஜஸ் நடிச்சிருக்கீங்க. When it- இப்போ ஹிந்தி அண்ட் தமிழ் பொறுத்தவரை இப்போ அஹ், இந்த difference between how you approach the industry, what is the difference நீங்கள் பார்க்குறீங்க?
வேலை செய்கிற இடத்துல எந்த வித்தியாசமும் இல்லை. வெறும் அந்த மொழியை பேசுறதுல மட்டும்தான். அஹ், ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்க வழக்கம்லாம் கஷ்டமாக இருந்தது.
ம்
மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம். அது ஸ்மூத்தாக தான் போச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் எல்லாமே டிபெண்ட் அந்த டேரக்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ், கண்டிப்பா.
ஓகே.
சூப்பர். ஆல்ரைட், இப்போ அடுத்தபடியா the bold, the beautiful Katrina Kaif அவர்கள். ஹிந்தி சினிமால இவங்க பண்ணாத ரோல்ஸே இல்லை. Let it be வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஹார்ட் டச்சிங் லவ் ஸ்டோரிஸாக இருக்கட்டும், இல்லை ஹை ஆக்டேன் ஆக்ஷன் ட்ராமாஸாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் she like infinite roles you played with so much ease, and being the beauty of Bollywood, you've come to steal the hearts of Kollywood. Welcome to Tamil cinema. So happy to have you here and few words from you.
Thank you, everyone, and uh, good afternoon. Very uh, happy to be here in Chennai. Chennai uh, and uh, is uh, almost like a second home in some way to me. Uh, my mother, she lived in Chennai, near to Chennai, for almost uh, close to eight to nine years, uh, running um, a charitable organization, school. And now she lives in Madurai. Um, my first Tamil film with Merry Christmas, uh, with Vijay Sethupathi and uh, Sriram sir. And um, I have done actually uh, quite some time back before, but I had done a film in uh, Malayalam and in Telugu as well, quite some years back. But this is uh, my first film in the Tamil language, so very, very excited to um, hopefully uh, get a chance for everyone here to see the film, and I hope that the audience likes the film uh, a lot.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இந்த ப்ரெஸ் மீட்டில் பேசுவோம் அப்படின்ட்டு நான் நினைக்கவே இல்லை. நம்ம வேலை வந்து ஸ்டூடியோவில் ஆரம்பித்து ஸ்டூடியோலேயே யூஸ்வலாக முடிஞ்சிடும். பட் இந்த மாதிரி ஒரு மேடையில் இவ்வளோ நட்சத்திரங்களோடு உட்காந்து பேசுகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்ப I am feeling very very grateful. இங்கே நம்ம எல்லாருமே ஒருத்தரை பற்றி பேசுகிறோம், ஆனால் அவர் இங்கே இல்லை, குமார் ராஜா சார். இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணுறதுக்கான காரணம் வந்து அவர் தான். அட்லீஸ்ட் சண்முகராஜா சார் இவங்கெல்லாம் வந்து விஜய் சார்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நான் அவரோட ஒர்க் பண்ணது கிடையாது. பட் இந்த படத்தில் வந்து கட்ரினா மேம்க்கு வந்து வாய்ஸ் கொடுக்கறதுக்காக தான் வந்து என்ன அவர் வந்து ஸ்ரீராம் சார் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணியிருந்திருக்காரு. அண்ட் ஒரு நாள் கால் பண்ணாங்க. ஸோ நான் டப்பிங் பண்ணுறதா மட்டும்தான் இருந்தது. பட் லொக்கேஷனில் வந்து அவங்களுக்கு அந்த வசனங்கள் வந்து கேட்டு கேட்டு அவங்க ஷார்ட்டுக்கு ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணி சில வாய்ஸ் நோட்ஸ் மாதிரி கொடுத்தோம். பட் அது ஒர்க் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்த போர்ஷன்ஸ்க்கு வந்து டப் பண்ண பார்த்தோம். பொதுவாக நம்ம ஒரு வேற மொழி படங்கள்லாம் டப் பண்ணுவோம் இல்லையா? ஸோ உங்களுக்கு தெரியும், அந்த டயலாக்ஸ் வந்து இந்த மீட்டர்ல ஃபிட் ஆகுற மாதிரி நம்ம தமிழ் வசனங்களை வந்து தயார் பண்ணுவோம். பட் அது இங்கே ஒர்க் ஆகாது அப்படின்னுட்டு நம்ம சரண் சொன்னாரு. அண்ட் ஸ்ரீராம் சரும் சொன்னாரு, இது வந்து ஹிந்தி மீட்டருக்கு ஃபிட் ஆகுற மாதிரி டயலாக் இல்லை, ப்ராப்பர் தமிழ்ல நம்ம எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இவங்க எடுத்த சில போர்ஷன்ஸ் எல்லாம் தமிழுக்காக ரீஷூட் பண்ணி தமிழ்ல நம்ம நார்மலா எப்படி பேசுவோமோ, ஆஹ் சில அஹ் தமிழ் பேச வராத சில நடிகைகள் வந்து பேசும்போது அவங்க ஒரு மாதிரி இருக்கும், அவங்க நிறுத்தி நிறுத்தி பேசுவாங்க, இல்ல கோர்வையா பேசிடுவாங்க. அதுல எமோஷன் நம்ம வந்து டயலாக் டப் பண்ணும்போது நமக்கு வரவே வராது சார், கொஞ்சம் மெதுவா பேச சொல்லியிருக்கலாமே, இல்ல இந்த இடத்துல ஒரு பாஸ் கொடுத்துருக்கலாமே அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்லுவோம். ஸோ இவங்க கட்ரினா தமிழ் பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அவங்க பேசணும். ஸோ அதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செட்டுக்கு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வர முடியுமான்னு கேட்டாங்க. இது என்ன புதுசா இருக்கு, நம்ம செட்டுக்கு நடிக்கிறதுக்கு தான் போயிருக்கோம், இல்லைன்னா ஸ்டுடியோக்கு போய் டப்பிங் தான் பண்ணியிருக்கோம். நம்ம செட்டுக்கு நடிப்புக்கு இல்லாம நம்ம வேற ஒரு டைரக்ஷன் டீம் வழியா போறோமேன்றது ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது. ஆனா எக்ஸைட்மெண்ட் ஒரு பக்கம், இது இவ்வளோ நிஜமாவே கடினமான ஒரு வேலையா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது and it was a wonderful experience. இது சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. I am so grateful to have had this opportunity.
எல்லா கேள்விக்கும் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சார்.
அதான், அவ்வளவுதாங்க.
இல்லாட்டி ஆமா,
இல்ல, நான் நான் ஒரு எக்ஸ்ட்ரா சொல்றேன். இல்ல, ஒரு ஒரு ஃபிலிம் இருக்கு, அஹ், பாரதி ராஜாவோட ஃபிலிம், சிகப்பு ரோஜாக்கள். அது ஹிந்திலையும் இது ரெட் ரோஸ்னு பண்ணா. அதுல கமல்ஹாசன் அஹ், தமிழ்ல பண்ணாரு, அந்த ராஜேஷ் கண்ணா ஹிந்தியில பண்ணாரு. அதுல ஒரு பாட்டு இருந்தது. அது எங்களுக்கு நாங்க நான் நினைச்சோம் அங்கே யூஸ் பண்ணணும்னு. அது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருந்தது அதை யூஸ் பண்றது. ஆனா அந்த நாங்க ஷூட் பண்ணிட்டோம். அதெல்லாம் கொஞ்சம் உங்க உங்களை உங்களை கொஞ்சம் கியூரியஸ் பண்றதுக்கோசம் சொல்றேன். இல்லை, curious.
Vijay Sethupathi sir, Vijay Sethupathi sir, ஒரே கேள்வி சார்.
Okay, thank you, தேங்க்யூங்க.
விஜய் சேதுபதி சார், நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்னைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம். நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்க ஏற்கனவே அமீர் கான் சார் வந்த போது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமா, எல்லா சமயத்துக்கும் இந்த கேள்வி கேள்வி. எதுக்கு இந்த சார், எதுக்கு இந்த கேள்வி சார்?
இல்ல, நாங்க என்ன கேட்கிறோம்னா, இந்தி படிக்கணுமா வேண்டாமா?
இல்ல, ஏற்கனவே இந்த கேள்வி கேட்டா சார், என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு?
நீங்க படிக்க
எதுக்கு இப்ப இந்த கேள்வி கேட்குறீங்க? ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல?
Okay, Katrina, my last
Okay,
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
question to you.
இல்ல, எதுக்கு இந்த கேள்வி முதல்ல கேட்குறேன்
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், இந்தி வேண்டாம், இந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார்? அப்படிலாம் சொல்லவே இல்லை சார். முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்கு சார். ஆஹ் இங்க யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்க படிக்க ஆளுன்னு கிடையாது. நீங்க கேள்வியே தப்பா கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல. ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை. இங்க படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் தடுக்கல. அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு பாருங்க, தெளிவா இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். Thank you.
okay.
சினிமா, அரசியல், ஆன்மீகம்னு அனைத்து விதமான வீடியோக்களையும் பார்க்க Namadhu TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu TV ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.